Ayyanar துணையில அடுத்து நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். வீட்டுக்கும் எல்லாரும் பார்த்தா வந்துடுறாங்க. அப்ப நிலா போனுக்கு பார்த்தா மாத்தி மாத்தி நிலாவோடைய அண்ணி மதி கிட்ட இருந்து போன் வந்துகிட்டே இருக்கு. நிலா போன் அட்டன் பண்ணாமே இருக்கவும் சேரன் கேக்குறாரு, யாருப்பா நிலா போன் வந்துகிட்டே இருக்கு, நீ எடுக்கவே மாட்டேங்கிற, யாருப்பா அப்படின்னு சொல்லி சேரன் கேட்கையில, இல்லண்ணா என்னோட அண்ணி தான் அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்லையில, ஏன்பா எடுத்து பேச வேண்டியதானே, நீ ஏன்பா பேசாமே கட் பண்ணிக்கிட்டே இருக்க அப்படின்னு சொல்லிட்டு சேரன் சொல்றாரு. இல்லண்ணா நான் அவங்க மேல ரொம்ப நம்பிக்கை வச்சிருந்தேன், ஆனா என்னைய நம்ப வச்சு ஏமாத்துன மாதிரி ஒரு விஷயம் பண்ணிட்டாங்க, அதான் எனக்கு அவங்க கிட்ட பேசுறதுக்கெல்லாம் ஒண்ணும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்லையில, இல்லப்பா இத்தனை தடவை போன் பண்றாங்க, எது முக்கியமான விஷயமா இருக்கும், ஒரு தடவை எடுத்து பேசுப்பா, அவங்க என்ன வேணாலும் பண்ணிட்டு போகட்டும், நீ போனை அட்டன் பண்ணி ஒரு தடவை பேசுப்பா அப்படின்னு சொல்லிட்டு சேரனும் சொல்றாரு. சரிண்ணா அப்படின்னு சொல்லிட்டு நிலா பார்த்தா போன் அட்டன் பண்றாங்க. அப்பதான் மதி பேசவும், நான் இந்த மாதிரி சென்னைக்கு வந்திருக்கேன் நிலா, நான் உன்னை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்க மதி சொன்னதும், சென்னைக்கு வந்திருக்கீங்களா, எங்க இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலா கேக்குறாங்க. நான் ஒரு ரெஸ்டாரண்ட்ல தான் இருக்கேன், அந்த ரெஸ்டாரண்ட் பேர் உனக்கு சொல்றேன், நீங்க வரியா, உன்கிட்ட கொஞ்சம் முக்கியமான விஷயம் பேசணும், அவசரம் நிலா, எதா இருந்தாலும் இங்க நேர்ல வந்து பேசு நிலா, என் மேல எவ்வளவு கோபம் இருந்தாலும் பரவாயில்ல, தயவு செஞ்சு ஒரு தடவை வா நிலா அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா மதி சொல்றாங்க, நான் உனக்காண்டி வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பேன் நிலா, நீ வர தட்டிக்கும் நான் இங்கதான் இருப்பேன், நீ வராம நான் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லி இங்க மதி போனையும் வச்சிடுறாங்க. ஹலோ ஹலோ அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா நிலா போனை கட் பண்ணவும், ஏன்பா என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி சேரன் கேக்குறாரு. இல்ல என்னை பாக்குறதுக்காண்டி என் அண்ணி இங்க சென்னைக்கு வந்திருக்காங்களாம், பக்கத்துல ஒரு ரெஸ்டாரண்ட்ல வெயிட் பண்றாங்களாம், என்னை வர சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொன்னதும், அப்புறம் என்னப்பா போயிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு சேரன் சொல்றாரு. இல்ல போகணுமான்னு யோசிக்கேன் அப்படின்னு சொல்லி நிலா சொன்னதும், உனக்காக தானப்பா வந்திருக்காங்க, போயிட்டு வாப்பா அப்படின்னு சொல்லிட்டு இங்க சேரனும் சொல்றாரு. நான் வேணா பல்லவனை உன் கூட அனுப்பவா அப்படின்னு சொல்லிட்டு இங்க நிலா கிட்ட சொல்லவும், இல்லனா அந்த ரெஸ்டாரண்ட் பக்கத்துலதான் இருக்கு, நானே போய் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி நிலா பார்த்தா மதிய பார்க்க போறாங்க. அங்க மதி பார்த்தா நிலாவை பார்த்தது ஓடி வந்து சாரி நிலா சாரி நிலா அப்படின்னு சொல்லிட்டு நிலா கையை பிடிச்சு பேசவும், எதுக்காக இப்ப நீங்க இங்க வந்திருக்கீங்க, நான் தான் சொல்லிட்டு தானே வந்தேன், எனக்கு யாருமே கிடையாது, நான் இனிமேல் தனி ஆளுன்னு, அப்புறம் எதுக்கு நீங்க என்னை தேடி வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொன்னதும், என்ன நிலா நான் உனக்காக இப்படி எல்லாம் பண்ணேன்னு நீ என் மேல கோவப்பட, எதுவுமே வேணும்னுக்கே பண்ணல நிலா, என்னுடைய சூழ்நிலையும் கொஞ்சம் புரிஞ்சுக்க நிலா, எல்லாமே உங்க அம்மா தான் பண்ணுது, உங்க அம்மா தான் உன்னை வர சொன்னாங்க, உங்க அம்மா தான் உன்னை அங்க இருக்க வைக்கணும் முடிவெடுத்தாங்க, மத்தபடி எனக்கு இதுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, அவங்க சொன்னதுக்கெல்லாம் நான் தலையாட்டிட்டேன், அதுதான் நான் பண்ண தப்பு, மத்தபடி நீ வீட்டுக்கு வந்ததும் இப்படியெல்லாம் நடக்கும்னு நான் கொஞ்சம் கூட நினைச்சு கூட பார்க்கல, அப்படியெல்லாம் தெரிஞ்சிருந்தா நான் உன்னை இங்க வர சொல்லியிருக்கவே மாட்டேன், மன்னிச்சிரு நிலா, சாரி நிலா சாரி நிலா அப்படின்னு சொல்லி இங்க பார்த்தா மதி சொல்லவும், சரி விடுங்க, நடந்தது நடந்துருச்சு, இப்ப எதுக்காக நீங்க இங்க வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க நிலா கேட்கையில, இல்ல நிலா நான் உனக்கு காலேஜில் போய் சர்டிஃபிகேட்டு ஏற்பாடு பண்ணலான்றக்காண்டி தான் வந்தேன். நீ என் கூட வந்தேன்னா தானே சர்டிஃபிகேட் ஏற்பாடு பண்ண முடியும். என்னால் தானே அந்த சர்டிஃபிகேட்டெல்லாம் எரிஞ்சு போச்சு. அது எனக்கு குற்ற உணர்ச்சியாகவே இருக்கு நிலா. உனக்கு திரும்ப அந்த சர்டிஃபிகேட் வாங்கி கொடுக்கலனா என் மனசே என் மனசாட்சியை கொன்றும் போல இருக்கு. வேண்டாம் நிலா, அதனால தான் நீ வா நிலா, நம்ம போய் காலேஜில் ஒரு அப்ளை மட்டும் பண்ணிட்டு வந்துடும். நீ கூட இருந்தால் தானே நான் அப்ளை பண்ண முடியும். உனக்கு தேவை ஐடி ப்ரூஃப் தானே, அதெல்லாம் என் ஃபோனில் ஒரு காப்பி வச்சிருக்கேன். மற்றபடி சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணிடலாம் நிலா, நீ வா நிலா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பார்த்தா மதி கூப்பிடவும் இப்பயா அப்படின்னு சொல்லிட்டு நிலா யோசிக்கிறாங்க. ஆமா நீ என் கூட வந்துரு, நம்ம போய் சர்டிஃபிகேட்டெல்லாம் அப்ளை பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்க வா அப்படின்னு சொல்லி இங்க பார்த்தா மதி சொல்லவும் சரி அப்படின்னு சொல்லிட்டு நிலா யோசிக்கிறாங்க. சரி நீ காலம் முழுக்க அந்த வீட்லயே இருக்க போறியா என்ன அப்படின்னு சொல்லிட்டு மதி கேட்கவும், இல்ல இல்ல எனக்கு அந்த ஐடியாலாம் கிடையவே கிடையாது. நான் அந்த வீட்ல இருந்து எப்படா கிளம்பலான் தான் இருக்கேன். எனக்கு இப்ப தட்டிக்கு தேவை ஒரு வேலை, ஒரு வேலை கிடைச்சிட்டா போதும், அதுக்கு தான் சர்டிபிகேட் வேணுமே. அதுக்கப்புறம் நான் அந்த வீட்ல இருந்து போயிடுவேன். அதை நான் இங்க வீட்டுல இருக்கிறவங்ககிட்ட சொல்லிட்டேன். என்ன அங்க இருக்கிற பல்லவனுக்கு மட்டும்தான் அந்த விஷயம் தெரியாது, அவன் தான் கொஞ்சம் கஷ்டப்படுவான், பரவாயில்ல அதை அப்புறம் பாத்துக்கலாம். சேரண்ணனாக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னா என்னையெல்லாம் மறந்துடுவான். அவங்க வீட்டுக்கு ஒரு பொண்ணு கல்யாணம் ஆகி வந்தாலே போதும், அவங்களுக்குன்னு ஒரு அண்ணி வந்தாலே போதும், மற்றபடி என்னையெல்லாம் அவன் பெருசா எடுத்துக்கிற மாட்டான். சரி எப்படி நாளைக்கே போலாமா அப்படின்னு சொல்லிட்டு நிலாவும் மதியும் பார்த்தா சென்னைக்கு போறதை பத்தி பேசிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தா மதி சும்மா இருக்காம சோழனை டிவோர்ஸ் பண்ணு, டிவோர்ஸ் பண்ணாதான் நீங்க ரெண்டு பேரும் தனித்தனியா வாழ முடியும். ஊர் உலகத்துக்கும் நீங்க புருஷன் பொண்டாட்டி தான், சட்டப்படியும் நீங்க புருஷன் பொண்டாட்டி தான். நீங்க புருஷன் பொண்டாட்டி இல்லைன்னு உங்களுக்குள்ள வேணா சொல்லிக்கலாம், மத்தபடி நீயும் சோழனும் வெளியில இருந்து பாக்குறவங்களுக்கு புருஷன் பொண்டாட்டியை தான் தெரிவிங்க. அப்ப சட்டப்படியே டிவோர்ஸ் வாங்கிட்டேன்னு வைங்க, நீயும் சோழனும் புருஷன் பொண்டாட்டியில தனித்தனியா வாழலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்குள்ளேயே தோண ஆரம்பிச்சிரும். ஒருவேளை நீ சோழன் மேல காதலிக்காம இருக்கலாம், ஆனா சோழன் உன் மேல காதல் வச்சு இருந்து நீ எங்கேயும் போக கூடாது, என் கூட தான் சேர்ந்து வாழணும், நீ என் பொண்டாட்டி இப்படி எல்லாம் சொன்னா என்ன பண்ணுவ? அதனால இப்பயே டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணிரு அப்படின்னு சொல்லிட்டு வந்த வேலையை விட்டுட்டு பார்த்தா மதி தேவையில்லாத வேலையெல்லாம் பார்த்து வைக்கிது.